வணக்கம். எங்கே வந்திருக்கோம்டா முருகண்டி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் முருகண்டி கோயிலை அப்படியே ஃபுல்லாக சுற்றி காட்டுவோம். இதில் வாகனங்களில் போகிறாக்கள் இதில் வந்து இந்த உண்டியலில் தான் காசுகளை போட்டுட்டு போகிறது. சில பேர் வந்து உள்ளே வந்து கும்பிட்டும் போவினம், சில பேர் அதில் உண்டியலில் காசை போட்டுட்டு അവിടെ தேர்ந்து கும்பிட்டுட்டு போயிடணும். நான் இங்கே கணக்க வாகனங்களோட ஆட்கள் வந்து நிற்கணும். இது தேங்காய் உடைக்கிற இடம். இந்த கணக்கு தேங்காய் உள்ளுக்கு கிடக்கு உடைச்சபடி. அருள்மிகு திரு முறிகண்டி பிள்ளையார் ஆலயம் மேலே அப்படியே போட்டிருக்கிறதுல. இங்கே திருநூறு சந்தனம் குங்குமம் எல்லாம் இருக்குது. இப்போ பூச நேரம் இல்லை, அதால் ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்படியே சுற்றி வருவோம். முன்னால் அந்த மரங்கள் எல்லாம் இருக்குது, அப்படியே போய் சுற்றி கொண்டு வருவோம். மரத்தை வெட்டாமல் தான் அந்த கோயிலை அமைச்சிருக்கணும். அதுக்கு அந்த தலப்பாலெல்லாம் போட்டு சுற்றி விட்டுருக்கணும். அதில் தேங்காய் கற்பூரம் பண்ணுறார்கள் அந்த அதுகளில் வேண்டிக் கொள்ளலாம் அந்த கடையில். இங்கால பழக்கடையில் எல்லாம் இருக்குது. இந்த இதில் பழக்கடையில் எல்லாம் இருக்குது. இங்கால இதில் தான் கால் கையெல்லாம் கழுவி போட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். இந்த இதில் தேங்காய் கடையில் இருக்குது. இது இரணமாடு. இப்போ தண்ணி வந்து கொடுத்து கொண்டிருக்கணும் வயல்களுக்கு. வயல் வேலையில் நடக்கிறதால வயலுக்கு தண்ணியை கொடுக்குறது. அதான் இங்கே இருந்தால் தண்ணி போகிறது. இந்த மோட்டர் போட்டு திறந்து விட்டுருக்கு.
இரணமடு வீடியோ பார்க்காதாக்கள் இது முன்னுக்கு போட்டிருக்கேன். இரணமடு வீடியோ ஃபுல்லாக அது பார்த்துக்கொள்ளலாம் நீங்கள். இது கனகாம்பிகை குளம். இப்போ அந்த மழையே இல்லாதபடியால் இப்போ எல்லாம் தண்ணீர் குறைவாக தான் இருக்குது. இல்லைன்னா இந்த இது மட்டும் தண்ணியில் நிற்கும் எனக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.